Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. இன்றைக்கி ஃப்ரைடே 27th June இல்லையா? ஸோ நேற்றோட எக்ஸ்பைரி முடிஞ்சிச்சு. நேற்றோட எக்ஸ்பைரி வந்து பட்டையை கலப்பிச்சு. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி 24,800 கால் ஆப்ஷன் வாட்ச் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் 25,500 புட் ஆப்ஷனை வாட்ச் பண்ணிக்கிங்க. இதுக்கு மீனிங் என்னென்னா 800 to 500 level அப்படிங்கிறது தான் மீனிங்கு. நம்ம வீடியோ தொடர்ச்சியை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி பட்டையை கலப்பி லெவல் பண்ணி சூப்பராக வந்து நிப்பாட்டாங்க 500 550 பக்கத்தில். எனிஹவ், ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கலாம் மார்க்கெட் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் நாஸ்டாக்கு பல மாதமாக போராடி கிட்டத்தட்ட ரெண்டு மாதம், ஆமாம் மே மாதத்துலேருந்து போராடினாங்க. அடித்து பிடிச்சி லெவல் பண்ணி இப்போ தான் வந்து அந்த ட்ரெண்ட் லைனை உடச்ச மாதிரி உடச்சி பிளான் பண்ணியிருக்காங்க. 500 நிப்பாட்டிருக்காங்க. கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் எடுத்துருக்கு பாருங்கள், க்ளீனாக தெரியுதா? பட் மேலே ரிஜெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக 1 2 3 4 5 நாளில் கிட்டத்தட்ட 21,350லேருந்து 22,500 வரைக்கும் 1200 பாயிண்ட் வந்து 5 நாளில் வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த போர் பதட்டத்தினால கீழே இருந்தவங்க என்னை அடித்து ஒரே அந்த 5 நாளில் வந்து செம்ம பூஸ்ட்டு விழுந்து எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணி பக்காவான லெவலில் போய் நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. லைஃப் டைம் ஹைங்க இல்லை, ஆல் டைம் ஹைக்கு அது 23,000 சம்திங்கா. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஹை வந்து 22,238. அந்த ஆல் டைம் ஹைலாம் உடச்சி தான் நிற்கிது வண்டி. மறுபடியும் எனக்கு தெரிஞ்சு அங்கே சப்போர்ட் எடுக்க வரும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. மறுபடியும் ஒரு பூஸ்ட் கொடுக்காந்தா திருப்பி வந்து இந்த 22,220 to 22,500 இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் கன்சல்டேஷன் ஆகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த பூஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம போட்ட லெவல்ஸ்லாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வந்து ஃபாலோ பண்ணி தான் இருக்குது. நம்மளுடைய தொடர்ச்சியை பார்க்குறவங்க வந்து அது தெரியும். ஸோ அந்த வகையில் ஸோ நாஸ்டாக் வந்து என்ன தான் ட்ரெண்ட்லைனில் உடச்சிருந்தாலும் இன்னொரு ஒன்று 300 பாயிண்ட் வந்து கம்பல்சரி கீழே வந்தாகணும். இல்லை ஓஞ்ச முழுக்க ஒரு முழுக்க ஒரே எஃபெக்டில் ஒரு 200 பாயிண்ட்ஸ் ஏற்றிட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அப்போ வந்து பர்ஃபெக்டான எஃபெக்டாக இருக்கும். இப்போவே ஆல்ரெடி ஆல் டைம் ஹை தான் நிற்கிது. மறுபடியும் ஒரு புது ஹை புது உச்சத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு ரீடெஸ்ட் எடுக்காமல் போக மாட்டாங்க. அதுதான் மார்க்கெட்டோட விதிமுறைகள்னு சொல்லுவாங்க இல்லையா? ரூல்ஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் நடக்கிறது தான். ஆக்சுவலாக ஒருத்தன் ஓடிட்டே இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓடுவேன் இல்லையா? அதே போல் இவங்க ஆல் டைம் ஹையில் இருந்தாலும் கண்டிப்பாக நம்மள ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் கீழே. ஸோ இன்றைக்கி பொசிஷன் வரைக்கும் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம் அவனுக்கு. ஈவன் ஆல் டைம் ஹையில் இருந்தாலும் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். 22,780 அடுத்த டார்கெட்.